சந்தையில் கிடைக்கும் பற்களை வெண்மையாக்கும் பற்பசைகள் பற்களை உண்மையாக வெண்மையாக்குவதில்லை என இலங்கை சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சமூக பல் வைத்திய ஆலோசகர் வைத்தியர் ஷானிகா முத்தந்திரி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த பற்பசைகள் பாதிப்பில்லாதவை என்றாலும் அவற்றில் சிலிக்கா அல்லது கல்சியம் கார்பனேட் போன்ற கடினமான கூறுகள் உள்ளன. இவை பற்களின் மேற்பரப்பில் உள்ள கரைகளை மட்டுமே சுத்தம் செய்யக்கூடியவை, ஆனால் பற்சிப்பியை சேதப்படுத்தக்கூடியவை என தெரிவித்துள்ளார். இந்த பற்பசைகள் ஏற்படுத்தும் வெண்மையாக்கும் விளைவு நீண்ட காலம் நீடிக்காது என்றும் அதற்கு பதிலாக பற்களை பாதுகாக்க உதவும் புளோரைட் பற்பசையை பயன்படுத்துமாறும் பொதுமக்களுக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார். தற்போது பாலர் பாடசாலை செல்லும் சிறுவர்களில் அறுபத்து மூன்று சதவீதத்தினருக்கும் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி நான்கு வயது வரையிலான பெரியவர்களில் தொன்னூறு சதவீதத்தினருக்கும் பற்சிதைவு காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். பற்சிதைவை தடுப்பதற்கு புளோரைட் பற்பசையே சிறந்த வழி என அவர் வலியுறுத்தினார். இது பற்சிப்பியை வலுப்படுத்துவதாகவும் ஆரம்பகால சேதங்களை சரி செய்வதாகவும் வாயில் உள்ள அமிலத்தன்மையை குறைப்பதாகவும் அவர் கூறினார். பெரியவர்களும் பெரிய குழந்தைகளும் ஆயிரம் முதல் ஆயிரத்து ஐநூறு பிபிஎம் புளோரைட் கொண்ட பற்பசையை பயன்படுத்தி ஒரு நாளைக்கு இரண்டு முறை பற்களை துலக்க வேண்டும் எனவும் இது பாதுகாப்பானது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குழந்தைகள் பற்களை துலக்கும் போது அதிக அழுத்தம் கொடுக்காமல் மென்மையான பற்தூரிகைகளை பயன்படுத்த வேண்டும் எனவும் பற்பசை பெட்டியில் புளோரைட் அளவை சரிபார்க்குமாறும் பெற்றோர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.